செங்கல்பட்டு மாவட்ட அரசு அறிவிப்பு. ஜூலை 28, 2025 திங்கள்கிழமை. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி சித்தர் பீடத்தில் நடைபெறும் ஆடிப்பூரம் திருவிழா காரணமாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள அரசு அலுவலகங்களுக்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. பதிலாக ஆகஸ்ட் 9, 2025 சனிக்கிழமை வழக்கமான வேலை நாளாக செயல்படும். முக்கிய குறிப்பு: இது பொது விடுமுறை அல்ல. நிதி நிறுவனங்கள், வங்கிகள் இயல்பான பணிகளுக்கு திறந்திருக்கும். அறிவிப்பு வெளியிட்டவர் திருமதி டி. ஸ்னேகா, IAS, மாவட்ட ஆட்சியர், செங்கல்பட்டு. மேலதிக தகவலுக்கு பிரதி அனுப்பப்பட்டுள்ளது. துணை அலுவலர்கள், ஆளுநர், முதன்மைச் செயலாளர், நீதிமன்றங்கள், கல்வி அலுவலர்கள். செய்தி வெளியீடு மற்றும் ஆன்மீக இயக்கம். ஓம் சக்தி. ஆடிப்பூரம் திருவிழாவை அனைவரும் ஆனந்தமாக கொண்டாடுவோம். அனைவரும் வருக, அன்னையின் அருளை பெறுக.